ஆடு மேய்ச்சிட்டு இருக்கிறோம். லைட்டாக மழை கூட பேஞ்சிட்டு இருக்குது. பயங்கரமாக குழு வருது. ப ப ப ப ப ஆடுங்க பார்த்திங்கன்னா அப்படியே மேய்ஞ்சிட்டு நிதானமாக வந்துட்டு இருக்குது. ஆடுங்க பார்த்திங்கன்னா அப்படியே மேய்ஞ்சிட்டு நிதானமாக போயிட்டு இருக்குது. ஆட்டுங்களுக்கு பார்த்திங்கன்னா மேவு சும்மா எக்கச்சக்கமாக இருக்குது. ஏன் அப்படின்னா இந்த டைம் அதிகமாக மழை பெஞ்சிருக்கிறதுனால சும்மா பசுமையே எங்கே பார்த்தாலும் சும்மா பசுமையாக தெரியுது. அலங்காடு பயங்கரத்துக்கு அப்படியே பார்க்குறதுக்கு நல்லா அழகாக நீட்டாக இருக்குது. வாங்க நாமளும் ஆட்டுக்கூட நிதானமாகவே போவோம். இன்றைக்கி வந்து லைட்டாக மழை வருதுங்காட்டியும் ஒரு வாரமே விடாத மழை பெஞ்சிட்டு இருக்குது. அதனால நம்மளுக்கும் லைட்டாக குழு வருது. வாங்க ஆடுங்க போகுது, ஆட்டு பின்னாடியே நாமளும் கிளம்பலாம். ஆடுங்க பார்த்திங்கன்னா என்னென்ன மேவு இருக்குதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி வந்து ஆடுங்க சில மேவு திங்குது, திங்காதமே போகுது. ஏன் அப்படின்னா அதிகமாக மழை பெஞ்சிட்டு இருக்குது இல்லையா, அதனால சும்மா. இது பார்த்திங்கன்னா குட்டி போட்டிருந்த ஆடு, குட்டிங்க வந்து வீட்லேயே இருக்குது. இந்த ஆடு குட்டி போட்டிருக்குதுன்னு வச்சுக்கோங்க. அந்த பிளாக் கலர் ஆடு வந்து குட்டி போட்டிருக்குது. அந்த பக்கம் இன்னும் குட்டி போடல. குட்டி தாடு இது வந்து பார்த்தீங்களா, குட்டி தாடு போயிட்டு இருக்குது. அதிகமாக இரும்பல் வரும் ஆட்டுங்களுக்கு, இரும்பல் சளி இந்த மாதிரி பிடிக்கும். ஏன்னா மழையில் நனைஞ்சிட்டு இருக்குது இல்லையா, அதனால ஆடுங்க அதிகமாக அந்த டைம் கொஞ்சம் மழையில் நனைஞ்சிச்சின்னா இரும்பல் சளிலாம் பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. மேவும் பார்த்திங்கன்னா பச்சை பசுமையாக இருக்குது இல்லையா, அதனால் அதெல்லாம் தின்னுச்சுன்னா ஆடுங்களுக்கு வந்து அதிகமாக சளி பிடிக்கும், இரும்பல் வரும். இந்த டைமில் வந்து ஆட்டுங்களுக்கு வந்து கால் புண்ணு, வாயில் புண்ணு இந்த மாதிரிலாம் வரத்துக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்கும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிகமாக ஆடுங்க வந்து மழையில் நனைஞ்சிட்டுங்காட்டியும் காலில் வந்து புண்ணு வரும், கால் புண்ணு, வாயில் அதே மாதிரி புண்ணு வரும், உடம்பு சரியாத போகும். இந்த மாதிரி சரியாத போச்சுன்னா மேவு எடுக்காது. பார்த்தீங்களா ஆடுங்கள்லாம் மேய்ஞ்சிட்டு இருக்குது. இந்த குட்டி ஆடு இதையும் கூட குட்டி போட்டுருக்குது வீட்டில், அங்கே போயிட்டு இருக்குது இல்லையா, அதை வந்து குட்டி போட்டிருக்குது ஆடு, குட்டி தாடு அது. ஏ தீரி பா பா, ஏ தீரே. இது வந்து கெடாயி, நம்மளுக்கு பேர் தீரின்னு கூப்பிடுவோம் நாங்கள் வந்து. ஏ தீரே பா, சும்மா தெறிக்க மாட்டேன் நல்லா தீரி. வாங்க பார்த்தீங்களா எல்லாம் மேய்ஞ்சிட்டு இருக்குதுங்க ஆடுங்கள்லாம் மேயிட்டும்.
ப ப ப ப. மேவு வந்து இந்த டைம் கொஞ்சம் நல்லா மழை பெஞ்சங்காட்டியும் மேவுலாம் சொல்லிக்கிறவங்க பரவாயில்ல, நல்லாவே மேவு இருக்குது. ஆடு மேய்க்கிறதுக்கோ இல்லை விவசாயம் பண்ணுறதுக்கோ வேறு எந்த தொழில் பண்ணுறதுக்கோ மழை வந்து மெயினாக மழை வேணும். அது இந்த வருஷம் பரவாயில்ல மழை. சில பக்கம் உரம்பு எடுக்கிறவங்களெல்லாம் மழை நல்லாவே பேஞ்சிருக்குது, உரம்பு எடுத்துருக்குது சில பக்கம். ஆட்டுங்களுக்கு இந்த வருஷம் மழை பெய்யங்காட்டியும் நல்லா மேவில் நல்லா தழைஞ்சிருக்குது. இதுதான் ஆடு, எங்கள் ஆடுங்க மேய்ஞ்சிட்டு இருக்குது. ப ப ப பார்த்தீங்களா, இங்கே நிச்சிட்டு மேய்ஞ்சிட்டு இருக்கிறாங்க எல்லாரும். வாங்க மேயிட்டோம். அப்படியே நாமளும் லைட்டாக முன்னாடி ஒரு பயங்கரமான ஒரு மலை இருக்குது, அந்த மலைக்கு போவோம். வெள்ளாட்டுக்கு வந்து அதிகமாக மழை பெய்யக்கூடாது. மழை பெஞ்சிங்கன்னா ஆடு நிற்காது. வெள்ளாடு குளிர்னாலவே ஆட்டுங்களுக்கு வெள்ளாட்டுங்களுக்கு வந்து ஒரு இது மாதிரி அலர்ஜி. நம்ம தீரி புள்ள அவனும் கூட மேவு எடுக்கிறான். மேவு நல்லா நம்ம கிடாய் பார்த்திங்கன்னா மழை வேற வந்துருச்சு. நம்ம கிடாய் பார்த்திங்கன்னா லைட்டாக மேவு எடுத்துட்டு திங்குது. ஏய் தீரே ப ப ப ப. போங்க போகலாம். அப்படியே நாமளும் அப்படியே நிதானமாக ஆட்டுக்குடியாக போவோம். ஆட்டுங்களுக்கு மேவு எங்கெங்கன்னு தெரியும். நல்ல நல்ல இடத்துக்குள்ள ஆட்டுங்களே கூட்டிகிட்டு போய் இன்றைக்கி நான் வரதுக்கு ஃபாரஸ்ட்டுக்குள்ளே என்ட்ரி ஆகும்போது பார்த்தீங்கன்னா 10:30 ஆயிடுச்சு டைமு. பார்ப்போம். இன்றைக்கி நான் 6 மணிக்கு தான் ரிட்டர்ன் போவேன். வீட்டுக்கு சேரும்போது நான் கரெக்டாக 6 மணி இருக்கும். 6 மணிக்கு தான் போகணும். ப ப ப. எல்லாம் கிளம்பிட்டாங்க. அப்படியே மேய்ஞ்சிட்டே போகுதுங்க முன்னாடி போகலான்ட்டு. நாமளும் ஆட்டோ ஃபாலோ பண்ணுவோம். போங்க போங்க. எல்லாம் முள் பயங்கரமாக இருக்குது இல்லையா?
ப ப ப. இன்றைக்கி என்னமோ தெரில, காலையிலேருந்தே துளி துளிக்குது. மழை பெய்யங்காட்டியும் லைட்டாக எனக்குமே குளிருது. எவ்வளோ வெயில் அடித்தாலும் தாங்கிடலாம், பட் ஆனால் மழை பெஞ்சால் குளிர் கண்ட்ரோல் பண்ண முடியறதில்ல. அலங்காடே சும்மா பசுமையாக நல்லா அழகாக தெரியுது. ஆடு மேய்க்கிறதுக்கு நல்லா வசதி. ஃபாரஸ்ட்டில் நம்மளுக்கு எவ்வளோ தான் ஆடு மேய்ச்சாலுமே நல்லா நீட்டாக இருக்கும். ஆட்டுங்க நல்லா நீட்டாக ஒரு நம்பிக்கையும். நம்ம தீதி புள்ள இங்கேயே நிச்சிட்டு பார்க்குறான். இவன் என்னடா வீடியோ எடுத்துகிட்டே கிடக்குறான் எப்போ பார்த்தாலுமே அப்படின்னு கிளம்பிருச்சு. கிளம்பட்டோம், நாமளும் அவங்க கூடயே அவனை ஃபாலோ பண்ணி போவோம். இது கூட குட்டித்தாடு. இந்த குட்டித்தாடை ஃபாலோ பண்ணி பார்ப்போம். ஏன்னா பின்னாடி ஆடு போயிட்டு இருக்குது இல்லையா, அதனால. டிங்குச்சியெல்லாம் தடத்தில் தான் பார்த்து பார்த்து போகுது. நல்லா புதையில போய் மேய்ஞ்சா தானே ஆகும். ப ப ப. சரிங்களா, அங்கே போயிட்டு இருக்கிறாங்க எல்லாருமாவே.